வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புகளையும் புறந்தள்ளிவிட்டு மாநில அரசுகளை மத்திய அரசு ஆதார் அடையாள அட்டையை பெற வேண்டும் என்று வற்புறுத்தி கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டு பள்ளிகளில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஜாதி இருப்பிடச் சான்றிதழ்களோடு அவர்களின் ஆதார எண்ணையும் இணைக்க வேண்டும் என்று அண்மையில் மத்திய அரசு அறிவுறுத்தி இருக்கிறது. ஓய்வு ஊதியம் பெறுகிறவர்கள் தங்கள் ஓய்வு ஊதியத்தை புதுப்பித்துக் கொள்வதற்கும் ஆதார் அடையாள அட்டை வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள். இதை எதிர்த்து பல்வேறு வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் உள்ளன. நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் இது மனித உரிமைகளை விலைபேசும் முயற்சி என்று கடுமையாக சாடி இருக்கிறார். மனித உரிமை அமைப்புகள் பலவும் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்குகளை தொடுத்திருக்கின்றன. ஆதார் அடையாள அட்டை என்பதன் நோக்கமே பிற நாட்டு அகதிகள் இந்த நாட்டில் ஊடுருவி விடக்கூடாது என்பதை தடுப்பதற்காகத்தான் என்று காரணம் சொல்லப்பட்டது. அதற்கு பின்பு உளவுத்துறை அதிகாரிகளாக இருந்த ஏ கே டோவல், ரகுராமன் போன்றவர்கள் நாட்டில் சட்ட விரோதிகளையும் அந்நியர் ஊடுருவலையும் அடையாளம் காணுவதற்கும் ஒற்றை தேசிய அடையாளத்தை உருவாக்குவதற்கும் தான் இந்த ஆதார் அட்டை என்பதை தெளிவுபடுத்தி விட்டார்கள். இந்தியா என்பது பல்வேறு தேசிய இனங்களின் மக்கள் வாழ்கிற ஒரு நாடு. இந்த நாட்டில் ஒவ்வொரு இனத்திற்கும் ஒவ்வொரு தேசிய இனம் அடை அடையாளம் உண்டு. நான் ஒரு தமிழன், எனது நாடு தமிழ்நாடு, நான் தமிழ்நாட்டின் குடிமகன். எனக்கால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எனக்கான அடையாளங்களை வழங்குகிறது. இவ்வளவுக்கும் பிறகு இந்திய அரசு ஒரு ஒற்றை அடையாளத்தின் கீழ் என்னை ஏன் கொண்டு போய் திணிக்க வேண்டும்? மக்கள் சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.